Welcome back to our channel. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிம் போகிறவங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயங்களை நீங்கள் செய்ய போ செய்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜிம் போயிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல பெனிஃபிட்ன்றது ஒன்று கிடைக்கும். ஃபஸ்ட்டு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா வந்து drink more amount of water. So எந்த அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ லிட்டர்ஸ் வந்து வாட்டர் வந்து அதிகமாக குடிங்க. எதனால் வாட்டர் குடிக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய ஸ்வெட்டிங், அந்த ஸ்வெட்டிங்கில் பார்த்தோன்னா நிறைய எலக்ட்ரோலைட்ஸ், நிறைய வேர்வையெல்லாம் இழந்திருப்பீங்க. அந்த வாட்டர் கண்டென்ட்டை நீங்கள் பார்த்தோன்னா கெட் பேக், அதாவது மீட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா வந்து வாட்டர் வந்து குடிக்கணும். நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா pre and post work out ஃபுட்ஸை கண்டிப்பாக எடுத்துக்கணும். நிறைய பேர் வந்து ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட் எடுத்தால் போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட் எடுக்க மாட்டாங்க, போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட் எடுத்தால் ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட் எடுக்க மாட்டாங்க. இது ரெண்டுமே எடுத்தாலும் கண்டினியூஸாக எடுக்க மாட்டாங்க. இதுதான் பிகினர்ஸ் பண்ணக்கூடிய முக்கியமான mistakes. So pre work out ஃபுட்னா நீங்கள் ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் எடுக்கக்கூடிய ஃபுட்டு பேர் தான் pre work out food. Post work out ஃபுட்னா நீங்கள் ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய ஃபுட்ஸ் தான் post work out food. For example, இப்போ வந்து போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட்டில் ஒரு எக் எடுக்கணும், அதாவது ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பாயில்டு எக்கு, வேக வச்ச நாட்டுக்கோழி முட்டை, அப்படி இல்லாட்டி பாய்லர் முட்டை எடுக்கணும் அப்படின்னா அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டினியூஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டே வரணும். ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் ஏதாவது அதில் பார்த்தோன்னா ஏதாவது இந்த sweet potato, so sweet potato பார்த்தோன்னா ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் சாப்பிட்றது நல்லது. ஸோ ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பனானா சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பனானா பார்த்தோன்னா கன்சிஸ்டன்சியாக தினமும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு பிஃபோர் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா ரெண்டு பனானா சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அடுத்த நிமிஷமே வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா பனானா சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த எனர்ஜிலாம் உங்கள் பாடியில் போய் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவராவது எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நல்லா எனர்ஜெட்டிக்காக வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். நல்லா ஸ்டெமினா வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல ஃபுட்டை வந்து எடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா, நியூ இயர் அன்றைக்கி நிறைய பேர் வந்து ஜிம் ஜாயின் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஜிம் ஜாயின் பண்ணுங்கள். இந்த இயர் கண்டினியூஸாக நீங்கள் பார்த்தோன்னா த்ரீ மந்த்ஸ் நான் ஜிம்முக்கு கண்டிப்பாக ரெகுலராக போவேன், நான் பார்த்தோன்னா கரெக்டாக என்னோடய பாடியை மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்ட்டு மட்டும் நினச்சி பாருங்கள். உங்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்றது சூப்பராகவே போகும், அதுக்கு நான் கேரண்டி. அதனால் ஜிம் ஜாயின் பண்ணுங்கள். ரோ ஸோ ரேட் அதிகமானாலும் பரவாயில்ல, செலவு அதிகமானாலும் பரவாயில்ல, உங்கள் பாடிக்கு செலவு பண்ணுறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. ஸோ இன்றைக்கி ஜிம் ஜாயின் கண்டிப்பாக போய் ஜிம் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தோன்னா கண்டினியூஸாக ஒர்க் அவுட் பண்ணி அப்படின்னாலே உங்கள் லைஃப்பில் நிறையா சேஞ்சஸ் வந்து நடக்கும். இது எனக்குமே நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால சொல்கிறேன் கைஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா முக்கியமான காரணம் இதுவாக கூட இருக்கலாம். அதாவது ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஃபைவ் கேஜியில் வந்து இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, பைசப் கர்ல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபைவ் கேஜியை பார்த்தோன்னா ப்ரோ ப்ரோலாங்கடாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் கேஜியில் பார்த்தோன்னா நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் பார்த்தா செவன் பாயிண்ட் ஃபைவ் கேஜியில் வந்து உங்கள் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களால் மசில் கெயினுன்றதை பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ ஒரு செடி இருக்குது. ஸோ அந்த செடியில் பார்த்தோன்னா நீங்கள் தண்ணி நிறையா ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு டூ கிளாஸ் தண்ணி ஊற்றுறீங்க அந்த பிளான்ட்டுக்கு அப்படின்னா அந்த செடி பார்த்தோன்னா கொஞ்ச நாள் வளர ஆரம்பிக்கும். ஒரு வளர்ந்து ஒரு மரம் ஆயிடுச்சு அப்படின்னா அதே மரத்துக்கு நீங்கள் பார்த்தோன்னா டூ கிளாஸ் வாட்டர் வந்து கொடுப்பீங்களா? இல்லை இல்லை. ஸோ அதே மாதிரி தான் உங்கள் மசில்ஸுக்கும் நீங்கள் வந்து பெருசாக ஆக உங்கள் மசிலுக்கும் நல்லா வந்து ஃபுட்டு கொடுக்கணும். அந்த மசில் பெரு பெருசாகிறதுக்கும் நீங்கள் பார்த்தா வந்து வெயிட் அதிகமாக வச்சு ஒர்க் அவுட் பண்ணி வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்கள் மசில்ஸ் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். மறக்காமல் இந்த டிப்ஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இனிமேட் பார்த்தா ரெகுலராக நான் வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். ஸோ ஏன் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்மில் எனக்கு சக்ஸஸை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை யூடியூப் பிளாட்ஃபார்மில். அதனால பார்த்தா நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த நியூ இயர் பார்த்தோன்னா வந்து ரெகுலராக நான் வீடியோஸ் த்ரீ மந்த்ஸாவது கண்டினியூஸாக நான் வீடியோஸ் ரெகுலராக அப்லோட் பண்ணி சேனலை பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். அதனால் மறக்காமல் ஸ்டே டியூன்டு கைஸ். பை.